அர்ச்சனா, அபிஷேக், ஹோம்ஒர்க் பண்ணிட்டு படிங்க. அம்மா நைட்டுக்கு சமைச்சிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
தம்பி நீ படிடா.
சரி அக்கா.
தம்பி நீ ஏன்டா படிக்காம இருக்கிற?
நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அக்கா. அடுத்த வருஷத்துலேருந்து நானும் உன் கூட கவர்மெண்ட் ஸ்கூல்லே வந்து படிக்கிறேன் அக்கா.
ஏன்டா இப்படி சொல்கிற?
நான் நல்லா இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் படிக்க ஆசைப்பட்டதுனால அப்பா கஷ்டப்பட்டு என்னை நல்லா இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் சேர்த்தாங்க. ஆனால் இப்போ அவங்களால ஃபீஸ் கூட கட்ட முடியலை. நாளைக்கு நான் ஃபீஸ் கட்டலைன்னா என்னை வீட்டுக்கு அனுப்பிடுவேன்னு ஸ்கூலில் சொன்னாங்க அக்கா.
அப்படி ஒன்றும் செய்ய மாட்டாங்கடா. நாளைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வாடா செல்லம்.
சரி அக்கா.
Let's learn about Mother Teresa, peace on earth.
Abhishek, ஏன்டா கிளாஸ் கவனிக்காம சோகமா இருக்கிற? எப்படிடா படிப்ப?
அது ஒன்றும் இல்லைடா, ஃபீஸ் கட்டாதவங்கள இன்றைக்கி வீட்டுக்கு அனுப்பிடுவாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதுதான் மைண்டில் ஓடிட்டே இருக்கு.
டே பி கூல், அப்படி ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
சரிடா.
All of you listen, one circular. Those who have not paid the fees are requested to leave the school, informing the principal ma'am. Okay? நிறைய நாள் உங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஃபீஸ் கட்டாதவங்க எல்லாம் பிரின்சிபல் மேமை பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு போகலாம். யாரெல்லாம் ஃபீஸ் கட்டல எழும்புங்க.
என்னடா அபிஷேக், ஸ்கூல்ல இருந்து சீக்கிரமா வந்திருக்க?
அம்மா, நான் ஃபீஸ் கட்டாததுனால என்னை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்கம்மா. நான் மட்டும்தாம்மா ஃபீஸ் கட்டலை.
அப்படியா செல்லம், அழாத, சீக்கிரமா கட்டிடலாம். நம்ம ஜீசஸ் கிட்ட பிரேயர் பண்ணலாம். அப்பா கிட்டயும் சொல்றேன்.
ஆ,
டீ குடிங்க.
ஏம்மா உன் முகம் டல்லாக இருக்கு?
இங்க பாருங்க, ஃபீஸ் கட்டலன்னு நம்ம பையனை இன்னைக்கு ஸ்கூல்ல இருந்து அனுப்பிட்டாங்க. அவன் வேற அழுதுகிட்டே இருக்கிறாங்க.
அப்படியாம்மா? சே, என்ன செய்கிறதுன்னே தெரியலையேம்மா. நானும் பகல் ஃபுல்லாக கடுமையாக தான் உழைச்சி பார்க்குறேன். ஆனாலும் நல்ல ஸ்கூலில் படிக்கணுன்ற பையனோட ஆசையை நிறைவேற்ற முடியலையே. கிறிஸ்மஸ் வேற வருது. இந்த கிறிஸ்மஸ்க்காவது பிள்ளைகளுக்கு புதிய துணி, நல்ல ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிருக்கேன். அதுவும் நடக்காமல் போயிருமோன்னு பயமாக இருக்குமா. நம்ம ஆண்டவர் இயேசுக்கிட்ட ஜெபம் பண்ணுவோம். அவர் ஒரு புது வழியை திறந்து நம்ம தேவைகளை எல்லாம் சந்திப்பார். விசுவாசத்தோடு நம்ம ஜெபம் பண்ணுவோமா?
ஏமா, என் கம்பெனியில் 20,000 ரூபாய் போனஸ் போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த கிறிஸ்மஸுக்கு ஏதாவது டூர் போகலாமா வெளியே? இடத்த எங்கே போகணுன்னு சொல்லி நீயும் ஜோவும் முடிவு பண்ணுங்க. We can go இல்லை?
ஏன்டா சாப்பிடாம இருக்கிற? சீக்கிரம் சாப்பிட்றா.
அப்பா, என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் ரொம்ப ஏழை குடும்பத்துல இருந்து எங்க ஸ்கூல்ல படிக்கிறான். அவன் அப்பாவால ஸ்கூல் ஃபீஸ் கூட கட்ட முடியல. அதனால அவனை ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்கப்பா. நம்ம போனஸ் காசு அவனுக்கு கொடுக்கலாமா? அடுத்த டைம் நம்ம டூருக்கெல்லாம் போகலாம். அவன் என்னோட ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்பா.
அப்படியா?
என்னப்பா யோசிக்கிறீங்க?
இல்லை, டூருக்கு இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணுமேன்னு யோசிக்கிறேன்ப்பா. ஓகேடா, நாளை காலையில் சீக்கிரமாக ஏடிஎம்ல போய் காசு எடுத்துட்டு உன் ஃப்ரெண்டுகிட்ட போய் கொடுத்துட்டு வந்துடலாம். ஓகேவா? ஹாப்பியா?
சரிப்பா. இந்த வீடு தான்.
அம்மா, அதான் என் ஃப்ரெண்டும் அவன் அப்பாவும் அம்மாவும் நம்ம வீட்டுக்கு வராங்கம்மா.
வாங்க வாங்க, உள்ள வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோங்க.
உட்காருங்க. சேர் எடுத்துட்டு வாடா. ஒரு சேர் கூட எடுத்துட்டு வாடா. டீ குடிங்க.
நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு என் பையன் சொன்னான். என்னோட ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் போனஸ் காசு கிடச்சிது. அதை என் பையன் உங்களுக்கு தரணும்னு ஆசைப்பட்டான். சந்தோஷமாக இதை வாங்கி பையனுக்கு ஃபீஸும் கட்டிட்டு கிறிஸ்மஸுக்கு பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸும் எடுத்து கொடுங்கம்மா.
நீங்கள் தயங்குறீங்கன்னு நினைக்கிறேன். தயங்க வேண்டாம், சந்தோஷமாக இதை வாங்கிக்கோங்க. ஓகே?
இதை நினச்சிதாம்மா நாங்கள் ரொம்ப வருத்தத்தில் இருந்தோம். ஆண்டவர் இயேசு தான் எங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு சரியான நேரத்தில் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அவர் யெகோவா ஈரேன்றதை நிரூபிச்சிட்டாரு.
ரொம்ப நன்றிங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாங்க.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த வருடத்தின் கடைசி மாதத்தை காணச் செய்த ஆண்டவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் உங்களோடு சேர்ந்து ஏறெடுக்கிறேன். டிசம்பர் மாதம் என்றாலே சந்தோஷம் நிறைந்த ஒரு மாதமாக இருக்கிறது. பண்டிகை நாட்களின் கொண்டாட்டங்கள், உறவினர்கள், குடும்பத்தினர்கள், நண்பர்கள் ஒன்று கூடி வருகிற தருணங்கள், தேவாலயங்களின் சிறப்பு பிரார்த்தனைகள், இவைகள் எல்லாம் நம்மை சந்தோஷப்படுத்துகிறது. உண்மையாகவே கிறிஸ்துவின் பிறப்பு நம்முடைய உள்ளத்தை மகிழ்விக்கிறது. அதை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கத்தில் அநேகர் இந்த மாதத்தை நாங்கள் எப்படி கழிக்கப் போகிறோம், எப்படி எங்களுடைய தேவைகளை சந்திக்கப் போகிறோம், இருக்கிற கொஞ்சம் வருமானத்தை வைத்து என்னுடைய பிள்ளைகளுக்கு புதிய உடைகள் வாங்கி கொடுக்க முடியாது, தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியாது என்று எதிர்பார்ப்போடு கேள்வியோடு பலர் இந்த உலகில் இருந்து கொண்டிருக்கிறார்கள், நம்மை சுற்றிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்ற நிலைமைகளிலே நீங்களும் இருந்து கொண்டிருக்கிறீர்களா? அவர்களில் ஒருவராக நீங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், எதை குறித்தும் கலங்காதிருங்கள், எதை குறித்தும் பயப்படாதிருங்கள். யெகோவா ஈரே ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் ஆபிரகாம் ஆண்டவருக்கு யெகோவா ஈரே என்று சொல்லி பெயர் சூட்டுகிறார். அதுக்குடைய அர்த்தம் என்ன தெரியுமா? கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் அவர் சரியான நேரத்தில் சரியான விதத்தில் உங்கள் தேவைகளை சந்திப்பார். ஆகையால் எதை குறித்தும் பயப்படாமல், எதை குறித்தும் கலங்காமல், கவலை கொள்ளாமல் எல்லாவற்றிலும் ஆண்டவர் மேலே விசுவாசத்தை வைத்து நீங்கள் தொடர்ந்து முன்னேறுங்கள். இந்த டிசம்பர் மாதத்தில் கர்த்தர் உங்களை எந்த குறைவில்லாமல் நிறைவான ஆசீர்வாதங்களை தந்து உங்களை வழி நடத்தப் போகிறார். அதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள், கர்த்தருக்கு நன்றி சொல்ல போகிறீர்கள். அது மட்டுமல்ல, நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்று நாம் பார்க்க முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுக்கு நன்மை செய்ய திராணி இருந்தால் உங்களை சுற்றிலும் எத்தனையோ ஏழை எளியவர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ ஜனங்கள் தேவைகளை சந்திக்க முடியாத நிலைமையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை நீங்கள் செய்து அவர்கள் சந்தோஷத்தில் நீங்கள் பங்கு கொண்டு அவர்களும் இந்த கிறிஸ்துமஸை நல்ல சந்தோஷமாய் கொண்டாடுவதற்கு நீங்கள் முயற்சி எடுத்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். நாம் பார்த்த அந்த குறும்படத்தில் வந்த நிகழ்வைப் போல ஏதோ ஒரு விதத்திலே நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம். ஆகையால் திராணி நமக்கு இருக்கும் என்றால், திராணி உங்களுக்கு இருக்கும் என்றால் நீங்கள் நிச்சயமாய் மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். இந்த கிறிஸ்துமஸை நாம் சந்தோஷமாய் கொண்டாடுவது மட்டுமல்ல, மற்றவர்களுடைய வாழ்விலும் ஏழை எளியருடைய வாழ்விலும் சந்தோஷத்தை கொடுப்பதற்கு நாம் முயற்சி செய்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். ஒரு சின்ன ஜெபத்தை உங்களுக்கான ஏறெடுக்கட்டுமா? பரலோகத்தின் பிதாவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. யெகோவா ஈரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று சொன்ன வேத வார்த்தையின்படியாக உம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற எல்லா தேவைகளையும் நீர் சந்திப்பீராக. ஒரு குறைவும் இல்லாமல் நிறைவான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் இந்த பண்டிகை மாதத்தில் இவர்கள் பெற்று சந்தோஷமாய் வாழ கர்த்தர் கிருபை தருவீராக. அது மட்டுமல்ல, திராணி உள்ளவர்கள் அவர்களை சுற்றி இருக்கிற ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யும்படி நல்ல மனநிலைமை கொடுப்பீராக. இவர்கள் மட்டுமல்ல, இவர்களை சுற்றி இருக்கிறவர்களும் சந்தோஷமாக இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுவதற்கு ஆண்டவரே இவர்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவீராக. நீரே இவர்களை வழிநடத்தும், கிருபை தாரும். இந்த பண்டிகை நாட்கள் இவர்களுக்கு சந்தோஷமாய் இனிதாய் அமையட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் இவர்கள் குடும்பங்கள் மேல் தங்கியிருப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.